தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் டெல்லியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஆர்ப்பாட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். சற்று முன் டெல்லியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஆர்ப்பாட்டம். பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வலியுறுத்தி டெல்லியில் சற்று முன் தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களுடைய போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். அவர்கள் டெல்லிக்கு ரயில் மூலமாக பயணம் சென்றுள்ளனர். 3000க்கும் அதிகமான தேவேந்திரகுல வேளாளர்கள் ஏர்கலப்பையுடன் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். பெண்கள், இளைஞர்கள், சிறு குழந்தைகள், மாணவர்கள், வயது மூத்தவர்கள், நடுத்தர வர்க்கத்தினர் என அனைத்து தரப்பினரை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் இதில் கலந்து கொண்டுள்ளனர். தேவேந்திரகுல வேளாள அமைப்புகள், சமுதாய அமைப்புகள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளன. ஏறத்தாழ 3000க்கும் அதிகமான தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்துள்ளனர். வருகிற பாராளுமன்ற தேர்தலுக்குள், மன்னிக்கவும், வருகிற சட்டசபை தேர்தலுக்குள் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என வலியுறுத்தி இந்த அடையாள போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இது மத்திய அரசுக்கு தெரிவிக்கும் விதமாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தேவேந்திரகுல வேளாளர்கள் டெல்லியில் போராட்டம் நடத்துவது தமிழக அரசுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஏனென்று சொன்னால் தமிழக அரசு இந்த கோரிக்கையை காதில் வாங்கவே இல்லை. ஆகவே டெல்லிக்கு உணர்த்தும் விதமாக இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது. இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ள தேவேந்திரகுல சமுதாய அமைப்புகளுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற போராட்டத்திலிருந்து யார் பின்வாங்கினாலும் கவலைப்படக்கூடாது. உங்களுடைய குறிக்கோளை மையமாக வச்சு நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் கிடைக்கும். டெல்லியில் நடைபெற்று வரும் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.